கல்வியால் வரும் சக்தி. அந்த கல்விக்கு வழிகாட்டுவது நம் பராசக்தி. பராசக்தி மேல்நிலைப் பள்ளி LKG முதல் +2 வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. எஸ் கோட்டைப்பட்டி, பேரையூர், madurai. தொடர்புக்கு 7010726986, 7010726986.
வணக்கம். திங்கக்கிழமை வந்துட்டாலே அப்படியே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மண்டே மோட்டிவேஷன் பேசுகிற எனக்கு வருது, கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கும் வரணும். எதுக்காக அப்படின்னா, உற்சாகமான ஒரு பறவை ஆகாயத்தில் பறக்கும்போது நம்முடைய மனமும் அதோடு சேர்ந்து பறக்கிறது. அப்படி அந்த உற்சாகத்தோடு இருக்கின்ற எல்லா செயல்களையும் பார்க்கிற போது நம்முடைய மனதில் எப்போதும் ஓர் எழுச்சி ஏற்படுகிறது. பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாய்ந்திடும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான் என்று கண்ணதாசன் எழுதுவார்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் என்று கண்ணதாசன் எழுதுவார். இப்படியான பாடல்களை கேட்கும் போதே நமக்கு ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது. இந்த நூற்றாண்டிலே யாருடைய வரலாற்றை படித்தால் இளைஞர்களுக்கு பெரும் எழுச்சி ஏற்படும் என்றால், ஆன்மீகமா, அறிவியலா, விளையாட்டா, இலக்கியமா என்று தனித்தனியே பிரித்து பார்த்தால் ஒவ்வொருவரையும் சொல்லலாம். நான் படித்து வியந்தது என்ன என்றால், நான் பல மேடைகளில் பேசுகிறது, இந்த நூற்றாண்டின் மிக வேகமான மனிதன் யார்? அதுவும் துப்பாக்கி குண்டனுடைய வேகத்திற்கு இணையாக ஓடக்கூடிய மனிதன் யார்? ஒலிம்பிக் பந்தயத்தில் 3 முறை அந்த வெற்றியை பெற்ற மனிதர் அவர். அதாவது அத்லட்டிக் ஓட்டப்பந்தயத்திலே 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் என்று ஓடி சாதனை புரிந்த மனிதர். துப்பாக்கி குண்டனுடைய வேகம்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. அவருடைய வரலாறு இன்றைக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் தான் பிறந்த சின்ன கிராமத்தில் பள்ளியில் படித்து முடித்த பிறகு கல்லூரிக்கு போகிறார். அவருடைய விளையாட்டு ஆசிரியர் அவரை பார்த்து, உன்னுடைய நீண்ட கைகள் நீண்ட கால்களை பார்க்கிற போது உன்னால் ஓட முடியும் என்று தோன்றுகிறது, நீ ஏன் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று கேட்டார். அந்த மாணவர் சொன்னார், எனக்கு பிடித்த விளையாட்டு ஒன்று பேஸ்கெட் பால், அடுத்தது ஃபுட்பால், ரெண்டு தான் விளையாடுவேன், ஓட்டப்பந்தயத்துக்கெல்லாம் வரமாட்டேன். ஆசிரியர் விடவில்லை. இந்த பார், நீ விளையாட வந்தால் உனக்கு பிடிச்சதை வாங்கி தருவேன், உனக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு சிக்கன் லெக் பீஸ் பிடிக்கும். அப்படியா, சரி, நீ ஒவ்வொரு முறையும் ஓடு, உனக்கு நான் லெக் பீஸ் வாங்கி தர்றேன். இது ஆசிரியர் சொன்ன வார்த்தை. அதே போல் ஒவ்வொரு முறையும் ஓடிட்டு வர்றப்பையும் லெக் பீஸ் கிடைக்கும்.
இப்படியே ஓட ஆரம்பித்த அந்த பையன்தான் ஒலிம்பிக்கில் ஓடி சாதனைகளை பண்ணுறார். முதல் வெற்றியை பெற்ற உடனே அந்த கப்பை, ஒலிம்பிக் கப்பை அப்படி தூக்கி காமிச்சாராம் தன்னுடைய ஆசிரியருக்கு. அதோடு விட்டுறல, அதுக்கடுத்து அதுக்கடுத்து என்று 3 முறை சாதித்து காட்டிய அந்த மனிதர் தனக்கு கிடைத்த அத்தனை பணத்தையும் வைத்துக்கொண்டு மின்சாரமே இல்லாத தன் ஊரில் மின்சார சேவையை செய்து காட்டிய பெருமை உடையவர் அவர்தான். அவர் யார்? இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உசைன் போல்ட். உசைன் போல்ட்டினுடைய இந்த வரலாற்றை படிக்கிற போது எல்லோருடைய மனதிலும் ஓர் எழுச்சியும் வேகமும் நிச்சயம் உண்டாகும். சரி, இன்னொன்றையும் பார்த்து கொள்வோம். இவருக்கு ஓட முடியும் என்பது இவருக்கு தெரியவில்லை, இவருடைய ஆசிரியருக்கு தெரிந்திருக்கிறது. சில நேரங்களில் நம் திறமையை மற்றவர்கள் கண்டுபிடித்து சொல்லுகிற போது அது ஏற்றுக்கொள்ளுகிற மனோநிலை நமக்கு இருக்க வேண்டும். வழிகாட்டுகிறவர்கள் நண்பர்களாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம். செல்ல வேண்டியது நாம் தான், தீர்மானிப்பது நாம் தான். படிச்சுக்கிட்டு இருந்த கல்லூரி படிப்பை விட்டுட்டு நான் போய் வியாபாரம் பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே, பிஸ்னஸில் போய் இறங்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க தாயார் ஒன்றுமே சொல்லலை. அந்த பையன், அந்த இளைஞன் வியாபாரத்துறையில் புகுந்து பெரிய சாதனைகளை பண்ணி உலக கோடீஸ்வரருக்கு வந்த உடனே அந்த அம்மா ஒன்றும் ஆச்சரியப்படலை. நீ முடிவெடுத்த, நீ ஜெயிச்சு காட்டின, வாழ்த்துக்கள். அப்படி ஜெயிச்ச அந்த மனுஷன் யார் தெரியுமா? அவர் தான் இன்றைக்கு நம்மோடு இருக்கின்ற எலான் மாஸ்க். இப்போ நினச்சி பாருங்க, வழிகாட்டினாலும் செல்லலாம், தானே தீர்மானித்தும் செல்லலாம். உங்கள் முன் எப்போதும் 2 வழிகள் காத்திருக்கின்றன. எந்த வழியை தேர்ந்தெடுப்பது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். எல்லா வெற்றிகளுக்கும் அடிப்படை தேவை முயற்சியும் ஊக்கமும் தான். அந்த முயற்சியும் ஊக்கமும் உடையவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். அதிலும் நம்மை யாராவது உற்சாகப்படுத்தினால் நாம் இமயத்தை கூட தாண்டி விடுவோம். ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான் என்று வாலி சொல்லுவார். சாதாரண ஊக்கு அதை வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை யாராவது ஒருத்தர் உற்சாகப்படுத்தினா அவன் தேக்கு மரம் விற்கிற அளவுக்கு வந்துடுவானான் என்றால், நாமும் அப்படியான அந்த உற்சாகத்தை எடுத்துக்கொண்டு சாதிப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.